ஏஜில் பப்புக்குரிய வேக்சின் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, பெரும்பாலான பப்பு நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால் பக்கத்தில் இருக்கிற ஒரு பெட் ஷாப்பில் இருந்தோ அல்லது தெரிஞ்சவகிட்ட இருந்தோ வாங்குகிறோம். ஸோ தெரிஞ்சவகிட்ட இருந்து வாங்கும்போது அதனோட ஏஜை கண்டிப்பாக என்னென்னு தெரிஞ்சுட்டு வாங்கிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அதுக்கு அந்த ஏஜில் வேக்சின் ஏதாவது ஏற்கனவே பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அந்த வேக்சின் என்ன வேக்சின் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலுமே, பூச்சி மருந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, அதாவது டிவார்மிங். ஜென்ரலாக எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, 45வது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பப்புக்கு வந்து வேக்சின் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட் அப்படி கிடையாது. அதனோட ஏஜ் 45 நாள் முன்னாடியே வந்து நம்ம வேக்சின் போடலாம். எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, பப்புனுடைய ஏஜ் 4லேருந்து 6வது வாரம், அதாவது 28 நாள் முடிஞ்சதுக்கப்புறமே நம்ம வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. டாகுக்கு வீனிங் பீரியட் அப்படின்னு பார்த்தா 45 டேஸ் அண்ட் எபோ தான், 6 வீக்ஸ் அண்ட் எபோ தான் வந்து வீனிங் பீரியட். ஆனால் நம்ம அந்த அளவுக்குலாம் டைம் இப்போ விடுறதில்ல. பெரும்பாலும் 30 டேஸ் ஆனாவே வந்து மதர்லேருந்து பப்பை பிரித்து கூட்டிகிட்டு வந்துடுறீங்க. ஸோ 30 டேஸில் கூட்டிகிட்டு வந்துட்டாவே வந்து அதனோட மெட்டல் ஆன்டிபாடி வந்து கொலஸ்ட்ரம் கிடைக்காதனால குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுன்னா வேக்சின் பண்ணுறதா நல்லது. அதனால தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதனோட ஏஜ் 28 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது 4 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் 6வது வாரத்துக்குள்ளேயே வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டணும். அதுக்கு என்ன வேக்சின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெனைன் டிஸ்டம்பர் பார்வோ கம்பைண்டாக இருக்கக்கூடிய வேக்சினேஷன் பண்ணுறது நல்லது. அதுலேருந்து 21 நாட்கள் கழிச்சு, சப்போஸ் பப்புனோட ஏஜ் 30வது நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு வேக்சின் போடுறீங்கன்னா, அதுலேருந்து 21 நாள் கழிச்சு, அதாவது 51வது நாளில் அதுக்கு ஃபஸ்ட்டு பூஸ்டர் போடணும். இந்த பூஸ்டர் வேக்சின் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 in 1 சொல்லுவோம். அதுக்குரிய வேக்சினேஷனை போட்டுக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்ட் பூஸ்டர். செகண்ட் பூஸ்டர் எப்போ போடணும்னா, ஃபஸ்ட்டு பூஸ்டர் போட்டதுலேருந்து 21 நாட்கள் கழித்து செகண்ட் பூஸ்டர் போடணும். ஏன் டாக்டர் இந்த 21 நாள் டைம் பீரியட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேக்சின் போட்டதுலேருந்து முழு இம்யூனிட்டி, முழு ப்ரொடக்ஷன் கிடைக்கிறதுக்கு மினிமம் 3 வீக்ஸ் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் வந்து இது 21 நாள் கேப்லாம் சொல்கிறது. ஸோ 21 நாள் கழித்து வேக்சின் போடும்போது கண்டிப்பாக அந்த டாகுக்கு இம்யூனிட்டி வந்து ப்ராப்பராக டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கம்பைன்டு வேக்சின் எப்படி போடணும் அப்படிங்கிறத உங்கள் பப்பிளுடைய ஏஜ் வந்து 30வது நாளாக ஸ்டார்ட் பண்ணால் எந்தெந்த டேட்டில் போடணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் வந்து கொடுக்குறேன். அது உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. பட் இது வந்து அதனோட ஏஜை பொறுத்து தான் டிசைட் ஆகுதே தவிர எல்லா பப்புக்கும் ஒரே மாதிரியான ஷெட்யூல் கிடையாது. ஸோ அந்த ஷெட்யூல் வந்து நீங்கள் எந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வேரி ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேபீஸ். ரேபீஸ் அப்படிங்கிற வேக்சின் வந்து எந்த ஏஜில் போடணும் அப்படின்னா, அது பப்போட ஏஜ் 90 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் வந்து அந்த மெட்டர்னல் டெரைவ்டு ஆன்டிபாடிஸ் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து 12 வாரம் முடிஞ்சிருக்கணும் அல்லது 90 நாள் முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ரேபீஸ்க்குரிய வேக்சினேஷன் ஃபாலோ பண்ணணும். ஸோ ரேபீஸ்க்கு பூஸ்டர் போடணுமான்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் ரேபீஸ்னுடைய தொற்று வந்து மிக அதிகம். அதனால் ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கு பெட்டர் பூஸ்டர் போட்டுக்கு நல்லது. வேக்சினேஷனை ப்ராப்பராக போடுங்க. உங்கள் பெட்டை வந்து இது போன்ற டெட்லியஸ்ட் டிசீஸ்லேருந்து காப்பாற்றிக்கலாம்.